வெற்றி தோல்வி, அதாவது சக்சஸ் அண்ட் டிஃபீட் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். வெற்றி தோல்வி இது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இந்த வெற்றி தோல்வி என்பது நிகழும். வெற்றி என்றால் சந்தோஷப்படுவார்கள், தோல்வி என்றால் வருந்துவார்கள். இது மாறி மாறி வரும். பொதுவாக இந்த கிரிக்கெட் கேம், ஃபுட்பால் கேம் என்று மாறி மாறி இந்த ஒருவர் வெற்றி பெற்றால் மற்றவர் தோற்றதாக ஆகிவிடுவார். தோற்றவர் வெற்றி பெற்றால் அடுத்தவர் தோல்வி பெற்றவராக கருதப்படுவார்கள். இப்படி வெற்றி அண்டு தோல்வி இரண்டுமே நிரந்தரம் இல்லை, மாறிக்கொண்டேதான் இருப்பது. இதை யார் பழகிக்கொள்கிறார்களோ, யார் இதை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. வெற்றியும் தோல்வியும் சகஜம். இதற்கு சந்தோஷப்படுவதும் வேண்டாம், துன்பப்படுவதும் வேண்டாம். இதை அதன் சரியாக எடுத்துக்கொண்டால் அங்கே தோல்வி தெரியாது, வெற்றியும் வராது, தெரியாது. அதனால் சமமாக பாவிப்பவர்கள் அவர்கள் வருந்த மாட்டார்கள், எளிதாக எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விடுவார்கள். அதுதான் தத்துவம். வெற்றி தோல்வி நிரந்தரமான பகையாளியும் இல்லை, நிரந்தரமான வெற்றி பெற்றவனும் இல்லை. பகைவர்கள் என்று சொல்வார்கள், போராளிகள். அவர்களுக்கு எப்பொழுதும் வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. அது ஒரு வாழ்க்கை போராட்டம்தான். வெற்றி தோல்வி என்பதே ஒரு போராட்டம்தான். எனவே எதை ஒருவர் வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பாவிக்கிறார்களோ அவர்கள் அதை கடந்து முன்னே சென்று விடுவார்கள் என்பதுதான் நிதர்சனம் என்று இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.